இன்று உலகமே வியக்கும் அளவில் இன்னும் பாரத தேசம் வந்து முப்படை வீரர் இல்ல, பாரத தேசத்தினுடைய பி எம் மோடிஜால, ராஜ்நாத் சிங்கால எங்களுடைய முப்படை வீரருடைய தலை நிமிர்ந்து இருக்குது. இதுல சந்தேகமே இல்லை. ஸோ இந்த நேரத்தில் வேண்டிக்கொள்ள என்ன, சிந்தூர் என்ற ஆபரேஷன் நாங்க ஸ்ரீலங்கா போயிருக்கும்போது ஓபி பவன் வாங்க. பவன்னா வந்து ஜெய் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் பறந்து போறார், அதுதான் பவன் வாங்க. சிந்தூர் என்பது நமது தாய்மார்களுடைய சிருங்காரம், அது அழகு, அந்த அர்ப்பணிப்பு. ஆனா அந்த சிந்துவை வந்து மோடிஜி வச்சிருக்காருங்க. கண்டிப்பாக உலகமே வியக்கும் அளவுல முப்படை வீரர்களை நல்ல ஒருங்கிணைந்த காரணத்தால இன்று உலகமே போட்ட மாதிரி நம்ம வெற்றி அடைஞ்சுக்கிறோம். இது வந்துங்க இதோடு நிக்க போறது இல்லை. கடைசி நிமிஷம் வரை ஒவ்வொரு இந்திய ராணுவனுடைய ரத்தம் இருக்கும் வரை நாங்கள் இந்தியாவை பாதுகாப்போம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பாரத தேசமே எங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி கார்கில் வார்ல ஜெயி ஜெயிச்சுட்டு நாங்க டேங்கில் மீறி கொடி பிடிக்கும் போது அது இருக்க ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அதுக்கு முன்பு காங்கிரஸ் பீரியட்ல ராணுவத்துக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டே குறைவு, அதே மாதிரி விண்வெளித்துறை குறைவு. ஆனா மோடிஜி வந்த பிறகு முதல்ல பாதுகாப்பு. எப்படி ஒரு வீட்டுல நம்ம வீடு கட்டிட்டு காம்பவுண்டு போடுறோம், கிரில் கேட்டு போடுறோம், இரும்பு வளையம் வைக்கிறோம், அதே மாதிரி மோடிஜி பீரியட்ல ஒரு பாதுகாப்புக்கு ஒரு டாப் மோஸ்ட் பிரியாரிட்டி அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்து S four hundred Russia, F sixteen America எல்லாத்தையும் வாங்கிட்டு ரஃபேல் இன்று வந்து ஒரு வல்லரசு நாடுக்கு ஈக்குவலோட அதை விட ஒரு படி நம்ம மேல போயிருக்கிறோம். அதே மாதிரி பொருளாதாரத்துல இன்று நான்காவது வந்து மூணு வரப்போறோம். காரணம் வந்து ஒரு வீட்டுல வந்து பாதுகாப்பு இருந்தாதான் மக்கள் சுபிட்சமாக சாந்தமாக வேலை செய்ய முடியும், பூஜை செய்ய முடியும், சம்பாதிக்க முடியும். அதுதான் வந்து மோடிஜி ஃபோர்காஸ்டிங். வருகிற ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மிக சிறந்த வல்லரசு மாறாவும். ரெண்டாவது ராணுவ வீரர்கள்லாம் வந்து இப்ப ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க. இந்த முறை கண்டிப்பாக பிஓகே மீட்டே தீருவோம், பிஓகே மீட்டே தீருவோம், சந்தேகம் ஸ்டேட் ஆயிட்டது. பிஎம் மோடிஜி, ராஜ்நாத் சிங்ஜி, அமித்ஷாஜி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. டெய்லி டெய்லி பிரசிடென்ட்டுக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்கிறாங்க. பிஓகே என்பது நம்மெல்லாம் இருபது ரூபா கொடுத்து அரிசி வாங்குறோம். ஆனா காஷ்மீர் வந்து ஒரு ரூபாயில அரிசி, ஒரு ரூபா. அதே மாதிரி ஒரு படித்த இளைஞர் ஒரு கிராஜுவேட்டுக்கு ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் கொடுக்குறோம். அஞ்சு பேர் இந்த ஒரு லட்சம். தமிழ்ல சொல்லுவாங்க, பா நோவாமா நோம்பு கும்பிட்றப்பா, அது மாதிரி காஷ்மீர் இருந்தது. ஆனா த்ரீ செவன்ட்டிக்கு பிறகு நல்ல ரோடு வசதி, நல்ல புல வசதி, சுற்றுலா வசதி. இப்போ இந்த பகல்காம் ஏன் வந்து நடத்தாங்கன்னா காஷ்மீர் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சுனே வருது. அதை தடுக்கிறதுக்காகவும் சவுதி அரேபியா வந்து ஃபோர் தௌசண்ட் குரோட் எஸ்டிமேட் வச்சிருக்கிறான். ஜேஎன்டிகேவை நான் சுற்றுலாத்துறையை மாத்துறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பொறுக்க முடியாம இந்தியா பொருளாதாரத்தை குலைக்கிறதுக்காக இது மாதிரி வந்து சில்லறத்தனம் செய்யும் போது அதில் ஒத்துக்க மாட்டோம். ஆனால் பெண்கள் மீது மதிப்பு வச்சிருக்கிற இந்தியா நாடு உலகத்திலேயே வந்து இந்தியா தான் உதாரணம். தாய்மார்கள் இல்லைன்னா ஒரு வீட்டில் வந்து குடும்பமே இல்லை. அதுக்காக தான் குருஜி வந்து நாங்கள் குருஜின்னு சொல்லுவோம், பிஎம் மோதின்னு சொல்லுவோம்.
சிந்தூர்னு பேர் வச்சுக்கிறார். சிந்தூர்னா ஒரு பெண்ணுடைய ஒரு கற்பு இலக்கம், ஒரு பெண்களுக்கு இலக்கணம், பெண்களுக்கு அழகு. அந்த சிந்தூர் கடைசி நிமிஷம் இருக்கும் வரை நாங்கள் சிந்தூருக்கு துணையாக நிற்போம். கடைசி மூச்சு, கடைசி ரத்தம் இருக்கும் வரை இந்தியாவை பாதுகாப்போம். இப்ப பத்தொன்பது வருஷம் ஆச்சு ரிட்டையர் ஆகி. இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டா கூட வித்தவுட் கெட்டிங் சிங்கிள் பைசா நான் ராணுவத்துக்கு தயார். எனக்கு கடைசி மூச்சு வீர மரணம் பார்டர்ல இறந்தா நான் பெரும் பாக்கியனா இருப்பேன். இங்க செத்தா ஒண்ணும் கிடையாது. ஆனா அதே வீர மரணம் போது எனது உடல் மீது தேசிய கொடி போத்துவாங்க. ரெண்டு மூணு நாள் வந்து துக்கம் இல்லை, வருஷம் ஃபுல்லா துக்கம் வைக்க இருப்பாங்க. அது வீர மரணம் எல்லாரும் கிடைக்காது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.